வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை இனிப்பு போண்டா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் ஒன்றரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கிடுவோம். சின்ன கப்பில் ஒரு முக்கால் கப்பு ரவை சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சோடா மாவு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு வாழைப்பழம், கனிஞ்ச பழமாக ரெண்டு பழம் நான் இதில் புழிஞ்சு விட்டுக்கிறேன். இது அப்படியே இப்போ இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். முக்கால் கப்பு தேங்காய் திருவுன தேங்காய் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொன் வறுவலாக வறுத்துட்டு ஒரு கால் டீஸ்பூனு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா வறுத்தோன்னா இதை ஒரு கப்பில் எடுத்துக்கிடுவோம். இப்போ இதையும் வந்து நம்ம இந்த மாவில் சேர்த்து கலந்துடலாம். இதில் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கிடுவோம். கோதுமை மாவு பச்சை வாடை அடிக்காமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இதை ஒரு தட்டில் வச்சு மூடி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து இதுக்கு ஒரு முந்நூறு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா பொடியாக தட்டிடுவோம். தட்டிட்டு இது ஒரு பவுலில் போட்டு காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நம்ம காய்ச்சி எடுத்துக்கிறலாம். இது நல்லா காய்ச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ இப்போ இதையும் வந்து மாவோட வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாவை நல்லா கட்டி போடாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றும் போதே நல்லா எம்பி வந்துடும். இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுட்டு இதை அப்படியே ஒன்று ஒன்றா பரட்டி விட்டுருவோம்.
இந்த மாதிரி பரட்டிக்கோங்க. பாருங்கள், நல்லா அப்பம் பொசு பொசுன்னு வந்துருச்சு. எனக்கு இந்த மாதிரி கரண்டியில் போட்டு எடுக்கிறது ஈஸியாக இல்லை, அதனால் வந்து நான் கையிலே எடுத்து ஊற்றிட்டேன். இந்த மாதிரி போடுறது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களால் போட முடியும்னா நீங்களும் இது மாதிரி போடுங்க. இப்போ எல்லா மாவையும் இதே மாதிரி போட்டு எடுத்துடலாம். எவ்வளோ சுட்டாலும் பிள்ளைகளுக்கு பத்தாதுன்னு தான் சொல்லுவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ எல்லா மாவையும் போட்டு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், போண்டா நல்லா உப்பி வந்திருக்கிறது. நல்லா டேஸ்டியாகவும் பஞ்சு மாதிரி இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.